வணக்கம் தோழர்களே. சங்கிகளை உச்ச நீதிமன்றம் கதற விட்டிருக்கிறது. ஒரே நாள்ல மூணு கேஸ்ல கதற விட்டு அடிச்சு ஓட விட்டிருக்கு உச்ச நீதிமன்றம். தடாலடியாக பல கேள்விகளை எழுப்பியிருக்கு, எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அதுல ஒண்ணு, எந்த அடிப்படை ஆதாரம் இல்லாமல் வழக்குகளை தொடுப்பது அமலாக்கத்துறைக்கு தொடர் பொழப்பா போச்சு, தொடர் வேலையா போச்சு, இதே பொழப்பா இருக்கீங்க அப்படின்னு கண்டிச்சிருக்கு. இன்னொரு வழக்குல நிஷிகாந்த் தூபே எம்பி உச்ச நீதிமன்றத்தை கடுமையாக விமர்சித்திருந்தார். அதுக்கு கண்டனம் தெரிவிச்சு இனிமேல உட்கார்ந்து எங்களால வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டு முடிச்சு விட்டுருவோம் உங்களை அப்படின்னா அவர் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுப்பதற்கான வேலையை உச்ச நீதிமன்றம் கையில் எடுத்திருக்கு. இதுக்கு இடையில தமிழ்நாட்டுல ஒரு சங்கி இருக்கு, சிலை திருட்டு தடுப்புல டிஐஜியா இருந்த pon manickavel, அவரை உச்ச நீதிமன்றம் போட்டு பொளந்திருக்கு. உன் பாஸ்போர்ட்டை கொண்டு வந்து ஒப்படை, பாஸ்போர்ட்டை கொண்டு வந்து ஒப்படை, உன் சீனை குறை அப்படின்னு அவருக்கும் இந்த பேட்டி கொடுக்கறது இந்த அது இதுன்னெல்லாம் வச்சுக்க கூடாதுன்னு முடிச்சு விட்டுருக்கு. ஒரே நாள்ல சங்கிகள் சங்குல மிதி வாங்கி இருக்கிறாங்கன்றதான் பெரிய விஷயம். வணக்கம் தோழர்களே, புதிய எபிசோடு ஒன்ன ஆரம்பிக்கலான்னு பாக்குறேன். உங்களுக்கு நிறைய அரசியல் சம்பந்தமான கேள்விகள் இருக்கும், வரலாறு தொடர்பான கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகளுக்கு வார இறுதியில் பதில் சொல்வதற்காக புதிய எபிசோடு ஒன்ன ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கான அரசியல் கேள்விகளை, வரலாற்று கேள்விகளை, நடப்பு அரசியலை நீங்க கேள்விகளா கேட்டீங்கன்னா முக்கியமான கேள்விகளை தேர்ந்தெடுத்து வார இறுதி நாள்கள் சனி ஞாயிறுல அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். முக்கியமான அரசியல் சூழல் காரணமாக அந்த வேலையை நாம செய்ய வேண்டிய கட்டாயமும் நமக்கு இருக்குன்னு நான் நம்புறேன். எனவே உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை, கேள்விகளை வரலாறு தொடர்பாக, தமிழ் தொடர்பாக, இன்னும் அரசியல் தொடர்பாக கேட்க வேண்டிய கேள்விகளை கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. ஒரு ஒரு நாளும் நீங்கள் கேட்கிற கேள்விகளை எடுத்து வச்சு அதற்கு நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்கிறோம். தோழர், இந்த உச்ச நீதிமன்றம் கடுமையான கோபத்தை காட்டியிருக்குங்க, கடுமையான கோபத்தை காட்டியிருக்கு. அதுலயும் குறிப்பா இடி மேல, அமலாக்கத்துறை மேல. அமலாக்கத்துறையினுடைய வழக்கு ஒண்ணு எங்க சத்தீஸ்கர் மாநிலத்துல ரெண்டாயிரம் கோடி மதுபான ஊழல் நடந்ததாக தொடுக்கப்பட்ட வழக்கு. இந்த வழக்கை விசாரிச்ச நீதிமன்றம் கடும் கடுப்பாயிருச்சு. என்னையா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? அடிப்படை ஆதாரமே இல்லாம நீங்க பாட்டுக்கு எல்லா வழக்கையும் தொடுத்துக்கிட்டே இருக்கீங்க.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஆதாரம் இல்லாமல் குற்றச்சாட்டை சொல்லுவது அமலாக்கத்துறையின் தொடர் வழக்கமாகி இருக்கிறது. முக்கியமான வார்த்தை தோழர்களே, ஆதாரமே இருக்காது, ஆனா ஒருத்தர் மேல குற்றச்சாட்டு வைக்கும். இது அவங்க தொடர் வழக்கமா வச்சிருக்கிறாங்கன்னு குற்றச்சாட்டு இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? இதே பொழப்பா திரியிறாங்க என்று அர்த்தம். நீங்க இங்க வந்தாங்களே தமிழ்நாட்டுல, தமிழ்நாட்டுல டாஸ்மார்க் எதிரான நாங்க ஊழலை கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு யார் யா கம்ப்ளைண்ட் கொடுத்தது அப்படின்னா எப்படியா கண்டுபிடிச்சீங்கன்னா, ஜெயலலிதா காலத்திலையும் எடப்பாடியார் காலத்திலையும் போடப்பட்ட வழக்குகள் இன்னைக்கு கொண்டு வந்து விசாரிக்கிறாங்களாம். யாரை ஏமாத்துறதுக்கு இந்த வேலை? ஏற்கனவே இந்தியா முழுவதும் மதுபான ஊழல் வழக்கு என்பதை கைது செய்வதற்கான ஒரு டூலா பாஜக பயன்படுத்துது. குறிப்பா சொல்ல போனா டெல்லியில ஆம் ஆத்மி பார்ட்டியை ஒழிச்சு கட்டணும்னு சொல்லிட்டு மதுபான ஊழல் வழக்கு அங்கேயும் தொடுக்கப்பட்டது. மதுபான ஊழல்ல அவங்க என்ன பண்ணாங்களாம், இந்த கிரைட்டீரியாவை மாத்தினாங்க, விதிகளை மாத்தி ஊழல் செஞ்சுட்டாங்க, அரசுக்கு நட்டத்தை ஏற்படுத்திட்டாங்க, கையூட்டு வாங்கிட்டாங்க, லஞ்சம் வாங்கிட்டாங்க அப்படின்னு அவங்க மேல தொடுக்கப்பட்டது. மணிஷ் சிசோடியா ரெண்டு வருஷத்துக்கு மேல உள்ள இருந்தாரு, அந்த அமைச்சர்கள் பூரா உள்ள இருந்தாங்க. கடைசியில முதலமைச்சர் தூக்கி உள்ள போட்டாங்க. அதுலயே வந்து கேள்வி உச்ச நீதிமன்றம் எழுப்பியது. இங்க பாருங்க, ஒரே ஒரு ஹியரிங்ல உங்க கேஸ் முடிஞ்சு போயிரும், எந்த ஆதாரமும் இல்லாம யாரோ ஒருத்தர் வந்தாராம், அவர் வந்து சொன்னாரா அப்படின்னு கூப்பிட்டு வந்து நிப்பாட்டி இருக்கீங்க, வேற எந்த ஆதாரமும் உங்ககிட்ட இல்ல. அப்படி இருக்கும் போது ஒரே ஒரு விசாரணையில உங்க ஆதாரம் நொறுக்கப்படும், கேஸ் முடிஞ்சு போயிரும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே இந்த கும்பலை, சங்கி கும்பலை வாயிலே மிதிச்சிருக்கு. அப்படி இருந்தும் தொடர்ந்து மாநிலங்களை ஒடுக்குவதற்கு ஈடியை ஒரு கருவியாக பயன்படுத்துறாங்க. யாரெல்லாம் பிடிக்காதோ அவங்க வீட்டுக்கு ஈடி போகும், யாருக்கிட்ட இருந்து காசு வரணுமோ, எந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து காசு வரணுமோ அங்க ஈடி போகும். எந்த அடிப்படை ஆதாரம் இல்லாம குற்றச்சாட்டை சொல்லி அவங்களே ஆதாரத்தை தயார் பண்றது, போய் நீதிமன்றத்தில் நிப்பாட்டி வச்சுட்டு ஒவ்வொரு ஆதாரமா கொண்டு போய் கொடுக்கறது. இங்க தமிழ்நாட்டினுடைய செந்தில் பாலாஜி அவர்களுடைய கேஸ்லயே கடைசி நேரத்துல போய் ஒரு பென் டிரைவ் கொடுக்குறாங்க. அப்ப நீதிமன்றம் வச்சு செய்யுது, என்னய்யா ஒரு ஒரு நாள் ஒண்ணுன்னா தூக்கிட்டு வர்றீங்க, இந்த பென் டிரைவ் இத்தனை நாளா எங்க இருந்தது அப்படின்னு வச்சு பொழந்தாங்க. சோ ஆதாரங்களை உருவாக்குகிற வேலையும் கேடுகட்டத்தனமா இந்த ஈடி பண்றாங்க. இதெல்லாம் நீதிமன்றம் கடுமையா கண்டிச்சுது. இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, சத்தீஸ்கர் வழக்கு விசாரணையில நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி நீதிபதி அமர்வு நான் மானாங்கண்ணியா கேட்டிருக்கிறாங்க, எந்த அடிப்படை ஆதாரம் இல்லாமல் தொடர்ந்து வழக்குகளை நீங்க தொடுத்துட்டே வர்றீங்க, இது நல்லதுக்கு இல்ல, இதோட நிறுத்துங்க அப்படின்னு முடிச்சு விட்டுருக்காங்க. இந்த பக்கம் வந்தீங்கன்னா தமிழ்நாடு அரசுக்கு ஒரு முக்கியமான தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் கொடுத்தது. உச்ச நீதிமன்றம் தன்னுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி நமக்கு பத்து மசோதாக்களை போற போக்கில் நிறைவேற்றி விட்டு போயிடுச்சு. இதுல கதற ஆரம்பிச்சிச்சு பாஜக கும்பல். அதுலயும் உச்ச நீதிமன்றம் ஒரு வழிகாட்டுதலை செய்துட்டு போனாங்க. அது என்ன அப்படின்னா, நீங்க பாட்டுக்கு வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கிட்டு பல வருஷம் உட்கார முடியாது. குறைந்தபட்சம் ஒரு மாசத்துக்குள்ள நீங்க முடிவெடுக்கணும். டக்குன்னு முடிவெடுக்க வேண்டிய விஷயத்துல ஒரு மாசத்துல முடிவெடுக்கலாம், அல்லது மூணு மாசத்துல முடிவெடுக்க வேண்டும். இது ஆளுநருக்கும் பொருந்தும், முதல் குடிமகனாக இருக்கக்கூடிய ஜனாதிபதிக்கும் பொருந்தும் என்று உச்ச நீதிமன்றம் அதிரடியான தீர்ப்பை சொல்லிருச்சு. அதோட மட்டும் விடல, ஜனாதிபதி என்ன பண்ணணும், ஒருவேளை உங்களுக்கு மூணு மாசத்துக்கு மேல இன்னும் முடிவெடுக்க டைம் வேணும்னா சம்பந்தப்பட்ட மாநில அரசு கிட்ட பேசுங்க, இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும்பா, வெயிட் பண்ணுங்க என்று நீங்க தகவலை சொல்லணும்னு வேற சொல்லிருச்சு. சோ இந்த வழிகாட்டுதல் என்ன, உச்ச நீதிமன்றம் அவ்வளவு ஒசரத்துல இருக்கு? எங்களை விட உச்ச நீதிமன்றம் பெருசா? நாடாளுமன்றத்தை விட உச்ச நீதிமன்றம் பெருசா? யாரு? ஜெகதீப் தன்கர். இவர் யாரு? துணை குடியரசு தலைவர். அப்ப நீங்க என்ன, நாடாளுமன்றத்தை விட நீங்க தனியா ஒரு சிறப்பு நாடாளுமன்றம் நடத்துறீங்களா, சூப்பர் நாடாளுமன்றம் நடத்துறீங்களா என்றெல்லாம் இவரும் விமர்சிச்சார். அதே போல சசிகாந்த் தூபே எம்பி இன்னும் மோசமான விமர்சனங்களை இங்கே உச்ச நீதிமன்றத்தின் மீது வைத்தார்கள். இவங்களுக்கு என்னன்னா, கேள்விக்கு அப்பாற்பட்டவர்களாக தங்களை கருதி கொள்ளுகிறார்கள். எல்லாருமே இந்திய அரசியல் சாசன சட்டத்தின் முன் சமம். இதுல நீங்க பெரிய கொம்பெல்லாம் இல்ல. நாடாளுமன்றம் நேர்மையாக நடக்காத போது உச்ச நீதிமன்றம் கையில் எடுக்குது. நேர்மையா நடவடிக்கை எடுத்து முடிவு காண வேண்டிய தலைவர்கள், நியமிக்கப்பட்ட தலைவர்கள், குறிப்பா ஆளுநரும் அங்க ஜனாதிபதியும் குடியரசுத் தலைவரும் ஒழுங்கா கையெழுத்து போட வேண்டிய இடத்துல போடலைன்னா நீதிமன்றம் அதை எடுக்குது கையில. அதுக்கு நீங்க சூப்பர் நாடாளுமன்றமா என்றெல்லாம் கேட்ட உடனே நீதிமன்றம் கடுப்பாயி காண்டாயிருச்சு. இவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை, இதோட நிறுத்திக்கிறது உங்களுக்கு நல்லது. நீதிமன்றத்தையோ நீதிபதிகளையோ நீங்க விமர்சிக்கிற அளவுக்கு ஒன்னும் ஆளு கிடையாது. நீங்க மீண்டும் நீதிமன்றத்தையோ நீதிபதிகளையோ விமர்சித்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். சசிகாந்த் தூபே மேல நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு நாங்கள் தொடுப்போம், அதற்கான சரத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம், உடனடியாக அவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும்னு போட்டு முடிச்சு விட்டுருக்கு நீதிமன்றம். என்ன செஞ்சாலும் நாங்க ஆடுவோம், ஏன்னா இந்த நாடே எங்க கையில இருக்கு, சட்டம் எல்லாம் ஒண்ணு ஒரு ஒரு மண்ணு இல்லை எங்களுக்கு என்று நினைத்து கொண்டிருந்த சங்கிகளுக்கு பொடனிலே பொலேர் பொலேர் பொலேர்னு அடிச்சிருக்கிறாங்க உச்ச நீதிமன்றம். இவங்க என்ன பண்றாங்கன்னா, நீதிபதிகள் நீதிமன்றங்கள்லாம் தாண்டி நாங்க தான் சுப்பீரியர் பவர் என்று நம்பிக்கொள்ளுகிறவர்களுக்கு சரியான அடியை இன்றைக்கு நீதிமன்றம் கொடுத்திருக்கு. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா தமிழ்நாட்டு சங்கி இந்த pon manickavel ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி காட்டப்பட்டாரு ஒரு காலத்துல. போய் சிலை திருட்ட கண்டுபிடிக்கிறது, கொத்து கொத்தா சிலைய திருடி வச்ச வீட்டை சீஸ் பண்றது, பயங்கரமா ஒரு ஹீரோ மாதிரி ஆ ஊன்னு போனாரு. நம்ம கூட நம்பணும், பரவாயில்லையா அந்த ஆளு எதையும் துச்சமா மதிச்சுக்கிட்டு உசுர பணைய வச்சு இவ்வளவு பேரை கண்டுபிடிக்கிறாரு, கோடி கோடியா கொள்ளையடிச்சிட்டு இருக்கிற ஒரு பெரிய கொள்ளை கும்பலுக்கு நடுவுல உண்மையா வேலை பாக்குறாருன்னு கூட நம்பணும். நான் கூட நம்பினேன். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சுதான் அவருடைய சுயரூபம் வெளியே வந்துச்சு. திருநெல்வேலி நாறும்பூநாதன் கோவில்ல சிலை திருடு போச்சுன்னு சொல்லிட்டு சாதிக் பாஷா என்கிற ஒரு டிஎஸ்பி மேல வழக்கு போடுறாரு. வழக்கு போட்டு அவர் சிலையை திருடிட்டாரு, சிலை திருட்டு கும்பலோடு கூட்ட வச்சு கூட்டு வச்சுக்கிட்டாருன்னு போட்டார். அதுக்கப்புறம் தான் அவர் மேல எதிர்மறை இது வருது. அந்த அன்னைக்கு இருந்த எடப்பாடியார் அரசு உடனடியாக இவருடைய வழக்க சிபிஐக்கு மாத்திருச்சு. இந்த பஞ்சாயத்து நம்மளால ஓச்சு விட முடியாது, சிபிஐ வந்து கண்டுபிடிக்கிட்டு யார் உண்மையானவன்னு தெரியாது, நம்மளால நம்ம கண்டுபிடிக்க முடியாது, சிபிஐ கண்டுபிடிக்கட்டும் அப்படின்னு சிபிஐக்கு போட்டுருச்சு. அந்த காலகட்டத்துல காதர் பாஷா என்ன பண்ணாரு, உயர் நீதிமன்றத்துல வந்து வழக்கு போடுறாரு. நான் எந்த தப்பும் செய்யல, திட்டமிட்டு வெறுப்போடு என் மேல இந்த வழக்கு புனையப்பட்டிருக்குன்னு. அதுக்கப்புறம் இவரை கைது செய்யணும், அந்த வழக்கு அந்த மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது. உடனே உச்ச நீதிமன்றம் போறாரு, அங்கேயும் தள்ளுபடி செய்யப்படுது. அதுக்கப்புறம் சிபிஐ போன பிறகு லம்பா மாற்றாரு இந்த pon manickavel. சிபிஐ பல உண்மைகளை கண்டுபிடிச்சு காதர் பாஷா மேல போட்ட வழக்கே பொய்ன்னு கண்டுபிடிச்சிருச்சு. கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம pon manickavel தீனதயாளன் என்கிற கொல்ல கூட்ட தலைவன், சிலை திருட்டு கும்பலுடைய தலைவன், அவருடைய வீட்டுலதான் பார்த்தா தூணுல இருந்து அம்புடையும் தூக்கிட்டு போய் வச்சிருக்கான். கோயில் தூண் இருக்கு, சிலைகள் இருக்கு, எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் வச்சிருக்கிறான். எல்லா வகையான சிலைகள், கற்சிலைகள் இருக்கு, ஐம்பொன் சிலைகள் இருக்கு, நவபாஷண சிலைகள் எல்லாமே இருக்காங்க. இத கண்டுபிடிச்ச பிறகு இதுல இருந்து தீனதயாளனை தப்பிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக காதர் பாஷா போன்ற வேற்று மதத்தை சேர்ந்தவர்கள் மேல பழிய போட்டு தப்பிக்க ட்ரை பண்ணாரு. இது சிபிஐ கண்டுபிடிச்சு இவர் தான் குற்றவாளின்னு சொல்லிட்டு இருக்காங்க, அறிக்கை சமர்ப்பிச்சிருக்கிறாங்க, வழக்கு போயிட்டு இருக்கு. அதுலதான் இவர் ஓவரா என்ன பண்றாரு, மைக்க பார்த்தா நம்ம அண்ணா சீமான் மாதிரி அப்படியே காண்டாயிடுறாரு. அப்ப மைக்கை நின்றுட்டு கோயில்களை எல்லாம் அரசாங்கம் வச்சுக்க கூடாது, இந்து அறநிலைத்துறை கையில இருக்க கூடாது, இந்துக்கள் கையில ஒப்படைங்க அப்படின்னு தன்னை காப்பாற்றிக் கொள்ள பாஜகவிடம் படின்னு காலில் விழுந்து சங்கமம் ஆயிட்டாப்ல. இப்ப அம்பலப்பட்டு அசிங்கப்பட்டு நிக்கிறாரு. இப்ப சிபிஐ என்ன பண்ணுது, உச்ச நீதிமன்றத்துல இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஜாமீனவே திரும்ப பெறுங்கன்னு கேக்குறாங்க. இந்த ஜாமீனை திரும்ப பெற்று புடிச்சு உள்ள தூக்கி தள்ளுங்க இந்தால. அது மட்டும் கிடையாது, ஜாமீன்ல உள்ள தூக்கி போறது மட்டும் கிடையாது, இவருடைய பாஸ்போர்ட்டை புடுங்கி வைங்க, இனிமேல் இவர் எந்த டிவிக்கும் பேட்டி கொடுக்க கூடாது, அதையும் சொல்லி வைங்கன்னு சொல்லி டிவிக்கு பேட்டி கொடுக்க கூடாது, பாஸ்போர்ட்டை கொண்டு வந்து ஒப்படை அப்படின்னு இன்னைக்கு அதிரடியா தீர்ப்ப சொல்லி இருக்கிறாங்க. ஒரு ஏழு நாளுக்குள்ள நீங்க உங்க தரப்பு வாதத்தை வைக்கணும், உங்களுடைய ஜாமீனை வைக்கணுமா வேண்டாமான்னு முயற்சி பண்ணுங்க, அதுக்கான வாதத்தை வைங்க, அதுக்கான டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்மாணிக்க வேலுக்கு ஒரு ஆப்ப சொறி விட்டு போயிடுச்சு. ஆக இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் தடாலடியாக பல முக்கியமான சம்பவங்களை செய்திருக்கிறது. எல்லாமே சங்கிகளின் தலையில் இடியை இறக்குகிற சம்பவங்களாக இருக்குது. நமக்கு சந்தோஷம்ப்பா, எங்கேயோ ஒருத்தர் இருந்துகிட்டு நியாயத்தின் பக்கம் நிக்கிறாங்கல்ல, அதை கொண்டாடிடுவோம். சங்கிகள் அடி வாங்குவதும் சங்கிகள் நாள் குறிக்கப்பட்டிருப்பதும் கண்ணுக்கு முன்னாடி தெரியுதுங்க. ஒட்டுமொத்த வட இந்தியாவும் சங்கிகளுக்கு எதிராக திரண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற சமிக்கையும் நாடு தப்பிக்க போவது என்பதை காட்டுகிறது.